இமயம் முதல் குமரி வரை எங்கள் தேசம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. இந்த பாடலுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கக்கூடிய உலகத்திலேயே மூன்றாவது முறையாக நல்லாட்சிக்கு வந்த நல்லாட்சி நாயகன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவருடைய திசை நோக்கி வணங்கி இந்த இனிய மாலை வேளையிலே மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக இந்த மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த நல்லவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மாபெரும் கூட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு ஓடும், காவேரி கரை புரண்டு ஓடும், வடபெண்ணை ஓடும், தென்பெண்ணை ஓடும். ஆனால் ஒரு ஆறும் ஓடவில்லை. கள்ளச்சாராய ஆறு கரை புரண்டு ஓடுகிறது, கரை புரண்டு ஓடுகிறது. இந்த கள்ளச்சாராய சாம்ராஜ்யத்திற்கு யார் காரணம்? இங்கே தமிழகத்திலே ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அவர்கள், அவர்களும் அவர்களை சார்ந்த இந்த காவல்துறை அதிகாரிகளும் தான் காரணம். இதையெல்லாம் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, மக்கள் நலனிலே அக்கறை இல்லை. ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? தமிழகம் இந்த 2024 பட்ஜெட்டிலே இடம்பெறவில்லையாம். இது எப்படி தெரியுமா இருக்கிறது? ஒரு ஆட்டக்காரிக்கு, ஆடத் தெரியாத ஆட்டக்காரிக்கு தெருக்கோணல் என்று சொன்னாலாம், அதுபோலதான் இருக்கிறது. ஆகவே இந்த 2024 பட்ஜெட் ஒரு மிகச் சிறப்பான பட்ஜெட். எப்படி என்று கேட்கிறீர்களா? இன்றைக்கு இந்த பட்ஜெட்டிலே எனக்கு பின்னாலே நிறைய பேர் பேசுவார்கள். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த 2024 பட்ஜெட்டிலே தமிழகத்திற்கு மட்டும் 6000 கோடியை அள்ளி தந்த உத்தம தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi மட்டும்தான். இது மட்டுமா?
இன்றைக்கு பெண்களுடைய கனவு என்ன? ஒவ்வொருடைய காதுகளிலும் காதணி வேண்டும், அவருடைய மூக்குகளிலே மூக்குத்தி வேண்டும், அவருடைய கழுத்திலே சின்ன அணிகலனாவது வேண்டும், அல்லது தங்க தாலி வேண்டும். திருமணமான பெண்களுக்கு இந்த தங்க விலையை இன்றைக்கு 15% இருந்த வரியை 6% ஏழைகளும் பயன்பெறுகின்ற வகையிலே இன்னைக்கு குறைத்திருக்கிறார். இது ஒரு மாபெரும் சாதனை அல்லவா? அது மட்டுமா, உயிர் காக்கக்கூடிய மருந்தான புற்றுநோய், தயவு செய்து ஏழைகளுக்கெல்லாம் வராத ஒரு நோய், யாருக்கும் வரக்கூடாது. இந்த புற்றுநோய் சம்பந்தப்பட்ட 3 விதமான உயிர் காக்கும் மருந்துக்கு முற்றிலும் வரி குறைப்பு. அது மட்டுமா, புதிய இளைஞர்களுக்கு படித்துவிட்டு புதிதாக வேலைக்கு சேரும் புதிய இளைஞர்களுக்கு தனியார் துறையிலே 5000 ரூபாய் இன்டர்ன்ஷிப் என்று சொல்லக்கூடிய அந்த முன் சம்பளத்தை வழங்குவதற்காக உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது மட்டுமா, மாண்புமிகு பாரத பிரதமருடைய நரேந்திர Modi யின் கனவு திட்டம் முத்ரா வங்கி திட்டம். இன்றைக்கு ஏழை தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாம் எந்த வட்டி கொடுமையால் அவதியுற்ற நேரத்திலே எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் 10 லட்சம் ரூபாய் முத்ரா கடன், அந்த முத்ரா கடனை இன்றைக்கு 20 லட்சமாக உயர்த்தி காட்டிய தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi. ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, எதிர்கட்சிகள் சொல்லலாம், புறமுதுகு காட்டி ஆட்சிக்கு வந்த திமுக சொல்லலாம், தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லை என்று. ஆனால் 2014 முதல் இன்றைக்கு 2024 வரை கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ஒதுக்கிய பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.